ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 11. அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேல் உற மேதினிக்கு ஒப்ப ஞானசம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லார் தீது இலாச் செல்வரே.
பொருள்: எனக்கு தந்தையாக விளங்கும் திரு ஆலவாய் ஆதிமூர்த்தி சொக்கநாத பெருமானின் திருவருளால் சமணர்கள் இம்மடத்திற்கு வைத்த நெருப்பானது பாண்டிய மன்னனை பற்றுவதாக என்று உலக நியதிக்கு ஏற்ற தன்மையில் ஞானசம்பந்தன் உரைத்தருளிய இத்திருப்பதிகத்தை ஓதவல்லவர்கள் குற்றமற்ற செல்வர்களாக திகழ்வர்.
Meaning, by the grace of my father, Chokkanatha Peruma, the first cause of all things in Madurai, the fire to be transferred to, then are then, to be in conformity with the ways of world. Those who are able to recite all the 10 verses composed by Jnanasambandha are people who have wealth without blemish.
தேவாரத்தின் மூன்றாம் திருமுறை 51வது பதிகமான திரு ஆலவாய் மதுரை பாடல்கள் நிறைவு அடைந்தன.
The end of Songs of the Third Thirumurai, 51st Sacred Place of Thirualavai, Madurai.